எங்கள் ஏரியாவிலலாம் ஃபுல்லாக மழைங்க. இப்போ தான் போயிட்டு பாட்டியை கூப்பிட்டு வந்தேன். Kullayie சாம்பார் வச்சு ரெடி பண்ணிட்டு இருக்கா. மழைக்கு ஏதாவது ஒரு பக்கோடா இல்லை ஒரு ஊறுகாய்ச்சி ஒரு ஏதாவது வச்சு கிச்சு போடுறீங்கன்னா ஒன்றும் செய்ய மாட்டேங்கிறா. ஏன் Kullayie என்ன சொல்லு டக்குன்னு? ஏதாவது இருக்கா மாவு வீட்டில்? ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. சரியா பாசம் வேஸ்ட்டு தான்.
அம்மா
யாருக்கு போனை போட்டு பைத்தியக்காரட்டம் பேசிட்டு இருக்காங்கிற?
நான் தான்.
ஆஹா, யாருன்னு காசு போட சொன்னது யாரு?
அங்கே இந்த இது ஆஃபீஸில் ஆஃபீஸில் இருந்து நான் கேட்குறேன் அவளை, என்ன நான் லூசா ஓயாத போன போட்டு போட்டு கேட்குறேன்.
ஃபோன் போட்டு ஃபோன் ஆ ஆ என்னதான் சொல்கிறாங்க?
ஒன்றும் சொல்ல.
அது கம்ப்யூட்டர் கைவி, அது ஆள் கிடையாது.
அதான் அதான்
அம்மா உருளைக்கிழங்கு
ம். ஏன்
உருளைக்கிழங்கு பாருங்க,
உருளைக்கிழங்கு பாவமா?
உருளைக்கிழங்கு பாவம்,
யார் சொன்னா?
உருளைக்கிழங்கு பாவம்.
யார் பாவம்னு சொன்னா உனக்கு?
அவனுக்கு
அப்புறம் எப்படி சாப்பிட்றது?
குழம்பு வச்சு சாப்பிடும்.
அடுத்தது வந்து எங்கள் பாட்டி போய் உருளைக்கிழங்கு பஜ்ஜி போடுறதுக்கு பஜ்ஜி மாவும் உருளைக்கிழங்கு அரை கிலோ 30 ரூபாயும் வாங்கிட்டு வந்துருக்கு. அடுத்து உருளைக்கிழங்கு பஜ்ஜி போட போகிறேன். மழைக்கு சொன்னால செய்யுங்கன்னு, அதனால் ரெடி பண்ணிட்டு இருக்கா Kullayie. மணி வந்து 5:30 6 ஆக போகுது. பஜ்ஜி சுட்டுட்டா. இது மதிய சாப்பாடு. சாம்பாரும் வச்சுட்டா. கேள்வி வீட்டுக்கு போகிறேன் வீட்டுக்கு போகிறாங்க. நீ ஏன் வீட்டுக்கு ஒன்று கிளம்புறியா கேள்வி?
நான் போகிறேன் சாமி.
ஏன் சாப்பாடை எடுத்துக்கிட்டு போ ஒரு வழியா. சாப்பாடு இப்பெல்லாம் எடுத்துகிட்டு போகலாம். இங்கே பாருங்கள், வீடியோவை பாருங்கள். கோச்சிட்டு அந்த சேரை தூக்கி போட்டு தூக்கி போட்டு விளாண்டாலும் ஒரு அடி அடிச்சாங்க, அதை கோச்சிட்டு பாருங்க.
வீடியோ பாருங்க,
பாருப்பா வீடியோவில் பாரு. ஹாய் ஃபேமிலி சொல்லு.
இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு.
ஹாய் ஃபேமிலி சொல்லிட்டாங்க.
இந்த பிள்ளை எப்படி எப்படி எப்படி
சிவா பாருப்பா,
இப்படி பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, அப்படி பாரு.
இந்த மாதிரி வீடியோ பாருப்பா. வீடியோ சொல்லு. ஹாய் ஃபேமிலி சொல்லுப்பா.
சொல்லு சொல்லு. காசு வேணும், காசு வேணும், சொல்லு சொல்லு.
காசுதான் பார்த்தோம்.
போட்டியா?
வீடு பேசுறதுக்கு ஐஃபோன் காசு பார்த்தோம்.
காசு போட்டியா? சரி சரிப்பா. ம்
ஐஃபோனு
ம் இங்கே சாப்பிட்டு போனியே ஏன்?
வேண்டாம் செல்வாக்கு இல்லைப்பா. ஏன்பா?
வாரா ஏன்பா? இப்போ பாட்டிக்கிட்ட சாப்பாடு கொடுத்து விட்றாங்க.
வேற ஏதாவது
எங்கள் அப்பாவுக்கு சாப்பாடு எடுத்து வானாக்கா சாப்பாடு கொடுத்துட்றோம்.
அதுக்காக கட்ட போய் தூக்கிட்டு வந்தா?
அதுக்குன்னு இல்லை.
ஆ, சும்மாவா?
நீ உள்ளே வாப்பா, நீ சச்சின் ஆகலாங்க வா.
துணி பை சின்ன பையா எடுத்து வந்துருக்க வேண்டியதானே?
இந்த மாலை அடிக்கிறாயா?
சரி
நான் பால் அடிக்கிறேன்.
பாட்டி கிளம்பிட்டாங்கங்க சாப்பாடு எடுத்துக்கிட்டு. சாப்பிட்டு போனால் கேட்கவே மாட்டேங்குது.